அல்லேலூயா. இந்த நாளுக்குரிய செய்தியாக பரலோகத்தின் தேவன் ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் அதனுடைய 5வது அதிகாரம் 22 முதல் 24 வரை உள்ள வார்த்தைகளை நம்முடைய மத்தியில் வாசிக்கும்படியாய் நினைப்பூட்டுகிறார்.
ஏனோக்கு மெத்தூசலாமை பெற்ற பின் 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரனையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏனோக்குடைய நாளெல்லாம் 365 வருஷம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார்.
அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆதாமை சிருஷ்டித்தது எதற்காக என்று சொன்னால், அவன் இந்த பூமியிலே நீடித்த நாட்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவன் மரணத்தை காணக்கூடாது என்பது தேவனுடைய சித்தமாக இருந்தது. ஆனால் அவன் பாவம் செய்தபடியினால் அவனும் அவனுக்கு துணையாய் கொடுத்த அவனுடைய சரீரத்தினுடைய ஒரு பகுதியாகிய ஏவாளும் பாவம் செய்தபடியினால் அவர்கள் மரணத்திற்குள்ளாக கடந்து போனார்கள். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய சித்தம் மனிதனை சிருஷ்டிப்பதற்கு காரணம் மனிதன் மரிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அவன் நீடித்த நாட்களாக உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் நீடித்த நாட்களாக உயிரோடு இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் தேவனுடைய சித்தத்திற்கு மாறாக இப்பிரபஞ்சத்தின் அதிபதியினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவ வார்த்தையை மறந்து பாவம் செய்தபடியினால் அவன் துரத்தப்பட்டான். அவனுடைய ஆயுசு நாட்கள் குறைந்து மரணத்திற்குள்ளாக போவதற்கு அவன் கடந்து போனான். ஆனால் ஏனோக்கோ தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்ந்தபடியினால் வேதத்தில் வாசிக்கிறோம், அவன் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான், அவன் தேவனோடு பேசிக் கொண்டிருந்தான், அவன் தேவனோடு உறவாடி கொண்டிருந்தான். நல்லது கெட்டது எல்லாவற்றையும் தேவனிடத்தில் சமர்ப்பித்தான். தேவன் கொடுத்த ஆலோசனையின்படி அவன் வாழ்ந்தான். அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், அவனுக்கு மனைவி உண்டு, மக்கள் உண்டு, பேரப்பிள்ளைகள் உண்டு, கொள்ளு பேரர்கள் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு பெரிய குடும்பத்தின் தலைவனாக இருந்தபோது கூட அவன் குடும்பத்தை பராமரிப்பதை விடவும் தன் தேவனோடு சஞ்சரிப்பதை அவன் முதல் கடமையாக கொண்டபடியினால் வேதம் சொல்லுகிறது, அவன் ஏற்ற நேரத்திலே பரலோகத்தின் தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் என்று சொல். அல்லேலூயா.
இந்த ஏனோக்கோடு கூட தேவன் பேசினார் என்று சொல்லி நீங்கள் வேதத்திலே வாசிக்கிறீர்கள். ஆனால் ஆதியாகமத்தினுடைய புஸ்தகத்தில் பரலோகத்தின் தேவன் ஏனோக்கோடு என்ன பேசினார் என்று சொல்லி எழுதப்படவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் யூதாவினுடைய புஸ்தகம் அதனுடைய 14, 15 வாசிக்கிற போது ஏனோக்கோடு கூட இருந்த ரகசியத்தை அங்கே வெளிப்படுத்துவார்.
ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான ஏனோக்கும் இவர்களை குறித்து, இதோ எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கிறதற்கும் அவர்கள் அவபக்தி உள்ளவர்கள் யாவரும் அவபக்தியாய் செய்து வந்த சகல அவபக்தியான கிரியைகள் நிமித்தமும் தமக்கு விரோதமாக அவபக்தி உள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்கள் கூட யா வருகிறார் என்று முன்னறிவித்தான்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் ஏனோக் என்பவன் யார், அவனிடத்திலே தேவன் என்ன பேசினார் என்பதை குறித்து யூதா பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டவனாய் எழுதுகிற சம்பவம். ஏனோக் ஆதாமுனுடைய 7வது தலைமுறையை சேர்ந்தவன். அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டது போல நீங்களும் எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள். அவன் ஏனோக் இரண்டாம் வருகையை குறித்து அவன் பேசினான் என்று சொல்லி யூதா சொல்றார். அல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்ப இந்த ஏனோக் எப்படிப்பட்டவன் என்பதை நாம் இன்னும் அதிகமாக அறிய வேண்டுமானால், ஏனோக் என்பதற்கு பரலோகத்தின் தேவன் அர்ப்பணிப்பு என்று சொல்லி விளக்கம் கொடுக்கிறார். அர்ப்பணிப்பு என்றால் ஒப்புக் கொடுத்தல். ஏனோக் என்பவன் அந்த பெயருடையவன் தன்னை ஒப்புக் கொடுக்கிறவன் என்று சொல்லி ஒரு ஆழமான விளக்க உரையை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு நம்மில் அநேகர் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், எடுத்துக்கொள்ளப்படுதலிலே பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். ஆனால் அது மறந்து போய்விடுகிறது. சபையிலே கடந்து வந்து எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றி பேசும்போது நானும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், நான் எப்படியாகிலும் வானங்களுடைய ஊடாய் கடந்து போய் மூன்றரை வானத்திற்கு நான் கடந்து போக வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும். ஆனால் அது 3 மணி நேரத்திற்கு பின்பு அந்த எண்ணம் நம்மிடத்தில் இருக்காது. ஏனென்றால் அதற்குரிய கிரியைகளை நாம் செய்வதில்லை. தேவன் யார் என்று அறியவில்லை, நாம் யார் என்று அறியவில்லை, நம்முடைய சத்ரு நமக்கு விரோதமாக என்ன செய்கிறான் என்று சொல்லி நாம் அறிவதில்லை. ஆனபடினால் நமக்கு அந்த விசுவாசம் நம்மிடத்தில் இருப்பதில்லை. அல்லேலூயா.